ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள் அலகு 7ல இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அந்த இதில் சப்டாபிக்ல திருக்குறள் இருக்கும். நம்ம திருக்குறள் தான் ஒரு கொஸ்டின் பேப்பர்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்ல கண்டிப்பா திருக்குறள்ல இருந்து ஒரு 2 கொஸ்டினாச்சும் இருக்கும். அது ஜென்ரலா ஒரு கொஸ்டின் இருக்கும், திருக்குறள்ஸை பத்தி ஒரு கொஸ்டின் இருக்கும். நம்ம இதுல இருந்து ஒரு 3 கொஸ்டினாச்சும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த டாபிக்ல இருந்து. திருக்குறளுக்கு வேறு பெயர்கள் இது வந்துட்டு ஆப்ஷன்ஸ்ல கொடுப்பாங்க, பொருந்தாததை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லிட்டு 3 கொடுத்துட்டு 4 வந்துட்டு சம்மந்தமே இல்லாம நாலடியார் அந்த மாதிரி கொடுத்துட்டு அது தேர்ந்தெடுக்க சொல்லுவாங்க. இல்லைன்னா உலக பொதுமறை என அழைக்கப்படும் நூல் அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா திருக்குறளின் வேறு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ல 4 இது வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டா கேட்பாங்க. அதனால நம்ம எல்லாத்தையும் படிச்சு வச்சுக்கிட்டோம்னா எப்படி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணலாம். வேறு பெயர்கள்னா உலக பொதுமறை, முப்பால், பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், தமிழ்மறை, முதுமொழி, பொருளுரை, உலகப்பணுவல், அறவிலக்கியம், தமிழர் திருமறை. இந்த மாதிரி இவ்வளோ பேர் இருக்கு. நம்ம இதில் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது உலக பொதுமறை, பொய்யாமொழி தெரியும், தெய்வ நூல் தெரியும், உலக பணுவல் தெரியும், தமிழர் திருமறை தெரியும். மற்றதெல்லாம் கொஞ்சம் படிச்சுக்கணும். முப்பாலும் நமக்கு ஈஸியாக தெரியும். பொதுமறை, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, முதுமொழி, பொருளுரை, அறவிலக்கியம், இதெல்லாம் நம்ம திரும்ப திரும்ப படிக்கும்போது நமக்கு ஞாபகம் வந்துடும். நம்மளா சொல்லி பார்க்கணும். அடுத்தது திருவள்ளுவருக்கும் நிறைய பெயர் இருக்குங்க. அதே மாதிரிதான் கேட்பாங்க இதுலயும். திருவள்ளுவரின் வேறு பெயர்கள் நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மதானுபங்கி, பெருநாவலர், சென்னாப்போதர், பொய்யில் புலவர், பொய்யாமொழி புலவர், வான்புகழ் வள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவருக்கும் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு. திருக்குறளுக்கு பதின்மர் உரை எழுதியிருப்பாங்க. பதின்மர்னா 10 பேர். அந்த 10 பேர் யாருன்னு பார்ப்போம். தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர். இதுல முதல் முதல்ல உரை எழுதுனது யாருன்னு பார்த்தோம்னா மணக்குடவர். சிறந்த உரை எழுதுனது யாருன்னா பரிமேலழகர். இந்த ரெண்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. சிறந்த உரைனா பரிமேலழகர், முதல் உரைனா மணக்குடவர். இது சம்பந்தமா ஒரு பாடல இருக்கும். தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லரி பெருமாள், காளிங்கர், வள்ளுவர் நூற்கு எல்லுரை செய்தர் இவர்.
பாரதியார் வந்து திருக்குறளை பத்தி ஒன்று சொல்லியிருப்பாரு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. தமிழ்நாடு அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணா அது பாரதியார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. இதே பாரதிதாசன்னா வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. உலகம் முழுக்க வையகம்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அது பாரதிதாசன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. ஏன்னா இது நமக்கு ரெண்டு குழப்பம், பாரதியாரா பாரதிதாசனான்ட்டு. தமிழ்நாடுனா பாரதியார்னா தமிழ்நாட்டுக்கு நிறைய சேவை செஞ்சிருப்பாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரதிதாசன்னா உலகம் முழுவதும் ஒரு கருத்து சொல்லியிருப்பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவள்ளுவ மாலைனா திருக்குறளின் சிறப்பை கூறும் ஒரு நூல் திருவள்ளுவ மாலை. குறள் அப்படின்னா என்னன்னா இரண்டடி வெண்பாக்களால் ஆனது. இதுக்கு பேர் வந்துட்டு அடையெடுத்த கருவியாகு பெயர்னு பெயர். திரு என்னும் அடைமொழிய கொண்ட நூல்னா திருக்குறள். ஏன்னா அதுலயே வார்த்தையிலேயே இருக்கு. இதுல நம்ம குழப்புற மாதிரி கேட்பாங்க, அடைமொழி கொண்ட நூல் எது அப்படின்னு கூட பொதுவாக கூட கேட்டுருவாங்க. சீர்னா என்னன்னா 7 சீர்கள் இதுல அமைஞ்சிருக்கும். இதுல முதன் முதல்ல அச்சிட்டது யாருன்னா மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம், தஞ்சையை சேர்ந்தவர் இவரு. எந்த வருஷம்னா 1812. இது வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட மொழியில மொழிபெயர்த்துக்கிறாங்க. ஆங்கிலத்துல ஜியு போப்பும் லத்தீன்ல வீரமாமுனிவரும் மொழிபெயர்த்திருப்பாங்க. கிரேக்கத்திலையும் மொழிபெயர்த்திருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட மொழிகள்ல வரும். இது சம்பந்தமா ஒரு பழமொழியே இருக்கு, ஆழம் வேழும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்ட்டு. இது பழகு தமிழ் சொல்லருமை நாலு இரண்டில். இதுல நாலுனா நாலடியார், இரண்டுனா திருக்குறள். ஏன்னா இரண்டடியால் ஆனது இல்லைங்களா, அதனால திருக்குறள். நாலடியார்னா இதுல இருக்கு 4 அடி இருக்கும். 131 அடி, 133 அடி திருவள்ளுவர் சிலை எங்க இருக்குன்னா கன்னியாகுமரியில இருக்கு. இது வந்துட்டு அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும். இது கூட ஒரு பாயிண்ட கேட்பாங்க, அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் இலக்கியம் எது அப்படின்னு கூட கேட்பாங்க. இருமுறை வரும் அதிகாரம் என்னன்னா குறிப்பறிதல். இந்த அதிகாரம் வந்துட்டு திருக்குறள்ல 2 வரும். 133 அதிகாரத்துல 2 அதிகாரம் குறிப்பறிதல், மிச்சம் 131 மற்றதாக தான் இருக்கும். கோடின்ற இடம் 7 இடங்கள்ல வரும். ஏழுன்ற இடம் வந்துட்டு 7 வந்துட்டு 8 குறட்பாக்கள்ல வரும். கோடின்ற இடம் 7 இடத்துல வரும். 7 அப்படின்ற எழுத்து வந்துட்டு 8 குறட்பாக்கள் இடம்பெறும். இந்த டேபிள் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டேபிள்.
ஏன்னா முப்பால் பகுப்புடையதுன்னா 1 அறம், 2 பொருள், 3 இன்பம். இதுல ஒன்று ஒன்றுத்துல எத்தனை அதிகாரம் இருக்குதுன்னு கேட்பாங்க மேட்ச் the ஃபாலோவிங்ல. அறம்ல 38 அதிகாரம், பொருள்ல 70 அதிகாரம், இன்பத்துல 25 அதிகாரம். இதுல அறத்துல எத்தனை இயல் இருக்குன்னு கேட்பாங்க. அறம்ல 4 இயல் இருக்கு, பொருள்ல 3 இயல் இருக்கு, இன்பத்துல 2 இயல் இருக்கு. அந்த இயல்லாம் என்னன்னு இதுல தனித்தனியா கொடுத்துருக்கோம். அந்த இயல்ல எத்தனை அதிகாரன்ற வரைக்கும் கொடுத்துருக்கோம். பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், இந்த மாதிரி 4 இயல் இருக்கு. பொருள்ல 3 இயல் இருக்கு. அரசியல், அமைச்சியல், ஒலிபியல். இன்பம்ல களவியல், கற்பியல். இப்போ பாயிரவியல்ல எத்தனை அதிகாரம் இருக்குன்னு பார்த்தோம்னா 4 அதிகாரம். இல்லறவியல்ல 20 அதிகாரம், துறவறவியல்ல 13 அதிகாரம், ஊழியல்ல ஒரே ஒரு அதிகாரம் தான் இருக்கு. அதே மாதிரி தான் அரசியல்ல 25 அதிகாரம், அமைச்சியல்ல 32 அதிகாரம், ஒலிபியல்ல 13 அதிகாரம், களவியல்ல 7 அதிகாரம், கற்பியல்ல 18 அதிகாரம். சில முக்கிய குறிப்புகள். புலவர் குழந்தை வந்துட்டு 25 நாட்கள்ல திருக்குறளுக்கு உரை எழுதியிருப்பாரு. யாருடைய வேண்டுகோளுக்கு என்னன்னா பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க. பெரியார் தான் இந்த மாதிரி கேட்டிருப்பாரு புலவர் குழந்தைகிட்ட. அதனால இவர் 25 நாள்ல உரை எழுதி கொடுத்திருப்பாரு. திருக்குறளார் வி முனுசாமி. திருக்குறளார் என்ன அழைக்கப்படும் புலவர் யாருன்னா வி முனுசாமி. இவர் எழுதின நூல் என்னன்னு பார்த்தோம்னா வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டும் வழி, திருக்குறளில் நகைச்சுவை, உலக பொதுமறை, திருக்குறள் உரை விளக்கம், சிந்தனை களஞ்சியம் அப்படின்ட்டு இந்த நூல்லாம் திருக்குறளார் வி முனுசாமி எழுதியிருப்பார். இதுபடி கூட கேட்பாங்க, உலக பொதுமறை என்னும் இலக்கியத்தை எழுதுனது யாரு அப்படின்ட்டு. நூலா எழுதுனது யாருன்னு கேட்பாங்க. உலக பொதுமறைன்னா திருக்குறள், பட் நூலா எழுதுனது யாருன்னா திருக்குறளார் வி முனுசாமி. அதே மாதிரி தவத்திரு குன்றக்குடி அடிகளார். இவர் என்னன்னா திருக்குறள் நெறியை பரப்புவதை வாழ்நாள் கடமையாக கொண்டவர். இப்படின்னு கூட கேட்பாங்க. இது இந்த ஆப்ஷனை கொடுத்துட்டு அப்படியே இது யாரு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு நமக்கு தவத்திரு குன்றக்குடி அடிகளார். இவர் எழுதின நூல்ல என்னன்னு பார்த்தோம்னா குறட்செல்வம், நாயன்மார், அடிச்சுவட்டில், ஆலயங்கள், சமுதாய மையங்கள், அருளோசை, அறிக அறிவியல், இதெல்லாமே இவர் எழுதியிருப்பாரு. ஜியு போப் உலக புலவர்னு வள்ளுவரை சொன்னது யாருன்னா ஜியு போப் தான் சொல்லியிருப்பாரு. இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டினுங்க. உலக புலவர்னு வள்ளுவரை சொன்னது யாருன்னா ஜியு போப். அறிவுமதி வந்துட்டு இவங்க ஒரு மேற்கோள் ஒன்று சொல்லியிருப்பாங்க, உரை ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் முப்பால் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. உரைனா இந்த உரையும் இந்த உரையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாங்க முப்பாலை.
20 அதிகாரங்கள் நமக்கு திருக்குறளில் கேட்டிருக்காங்க. நம்ம ஒரு 5 அதிகாரமாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஜென்ரல் இன்ட்ரோவாக இந்த வீடியோ வச்சுக்கோங்க. இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம 6th to 12th வரைக்கும் இருக்கிற திருக்குறளை பற்றி பொதுவான விஷயங்களை நம்ம ஒரே இதில் கம்பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லா பார்த்துக்கோங்க. Thank you.